Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி எல்லாரோட ஃபேவரெட்டு ஒரு டீ தான் போட போகிறோம். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி அதை டீயில் போட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பானால் வச்சுக்கலாம். இது கருப்பு ஏலக்காய். சும்மா ஏலக்காயிலே இது கருப்பு ஏலக்காய் கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்மெல்லாக இருக்கும். அது ரெண்டு போட்டுக்கலாம். இது சுருள் பட்டை, சிலோன் பட்டைன்னுவாங்க, சுருள் பட்டைன்னுவாங்க. அது ஒரு பத்து கிராம் மாதிரி எடுத்துருக்குது. சுக்கு பத்து கிராம். இது வறுத்த பெருசு பெருசாக இதாக தான் இருக்கும். ஆனால் வறுத்தோம்னா பவுட்ரு பண்ணோம்னா தூள் தூளாகிடும். இது லவங்கம் ஒரு பதினஞ்சு லவங்கம் மாதிரி எடுத்துருக்குது. அதேமாரி மிளகு வந்து மிளகு சாப்பிட்டா பகையாளி வீட்டில் கூட விருந்து சாப்பிட்லான்னுவாங்க. அந்த மாதிரி மிளகுல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராம் மாதிரி எடுத்துருக்குது. இது நல்லா வாசனைக்காக இருக்கும். இது ஜாதிக்காவை கொஞ்சமாக உடச்சி ஒரு கால் காயை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குது. இது முக்கியமாக அது ரோஸ் பெட்டல்ஸு, நாட்டு ரோஜா இருக்குது, அது நம்ம செடியிலே பூத்தது தான். அது நல்லா நிழலில் காய வச்சு அது போட்டால் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இது லேசாக வறுத்துக்கலாம். சிறுந்தீயில் வறுத்து அப்புறம் பவுட்ரு பண்ணிக்கணும். அவ்வளோதான், இது வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ம் இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். ஆ நல்லா அரைப்பட்டுடுச்சு. இது வந்து நம்ம சூடாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஆற வச்சுட்டு அப்புறமா ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுட்டோம்னா அந்த டீ போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாலும் அரை அரை லிட்ரு காய வச்சு வச்சுக்கலாம். பால் இப்போ காஞ்சிடுச்சு, இதை இறக்கிடலாம். இப்போ டீ போட ஆரம்பிக்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி கொதிக்க வைக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டீ தூள் போட்டுடலாம். இப்போ அரைச்ச மசாலா தூள் இருக்குதா, அது ஒரு அரை ஸ்பூன் மேலே போட்டு பார்க்கலாம். ரொம்ப மசாலா அதிகமாக இருந்தாலும் குடிக்க முடியாது. வேணும்னா கூட அப்புறம் கொஞ்சம் பால் சேர்த்தும் போது சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் பால் சேர்த்துடலாம். இப்போ கொதிக்கும் போதே அந்த மசாலா வாசனை எல்லாம் ஏலக்காய், பட்டை, லவங்கம், அந்த ஃப்ளேவர், ரோஸ் ரோஸ் எசன்ஸு அது மாதிரிலாம் ஒரே வாசனை, ரொம்ப வாசனையாகுது. அப்புறம் இது குடிக்கும்போது தான் அதோட உங்களுக்கு ஸ்மெல்லு தெரியும். இப்போ நாலு பேருக்கு ஆகிற மாதிரி நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் எடுத்துக்குது. டீ டிகேஷன் நல்லா கொச்சி எசன்ஸு நல்லா வந்துருச்சு. இப்போ அந்த சமயத்தில் நம்ம பால் சேர்த்திக்கலாம்.
எல்லாம் சேர்ந்து கொதிச்சோடனே நம்ம வடிகட்டிட வேண்டியதுதான். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது, பார்க்கவே எம்மியாக இருக்குது. இதேமாரி நீங்களும் மசாலா டீ வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். And then by.